20 Minutes Diary பக்கத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அண்மைய சில மாதங்களாக இந்த கோவிட் தொற்றினால் உயிரிழந்த ஜனாசாக்கள் அவர்களுடைய விவகாரங்கள் எங்களுக்கு வேண்டும், அவர்கள் தொடர்பான தகவல்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நிறைய இடங்கள்ல ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார். நிறைய இடங்கள்ல இது தொடர்பாக பேச ஆரம்பிச்சிருக்கிறார். எங்களுக்கு இந்த தகவல்கள் கட்டாயம் வேண்டும் என்று அரசாங்கத்திடமும் அவர் தொடர்ச்சியாக விடாப்பிடியாக இருந்து வருகின்றார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமுக்கு ஏன் இவ்வளோ அக்கறை? ஏன் இதுக்கு முன்னாடி அவரால் கேட்க முடியாமல் போனது? ஏன் கடந்த ரணில் அரசாங்கத்திட்ட அவர் இதை கேட்கல? ஏன் கடந்த கோட்டாபய ராஜபக்சவினுடைய அரசாங்கத்தில் இதை கேட்கல அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல அவருக்கு எதிராக நிறைய இடங்கள்ல பேசப்படுறது அவதானிக்க முடியதாக இருந்தது. இந்த தகவல்கள் எல்லாம் இப்படி ஒரு புறம் இருக்க, இதே அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் நாடாளுமன்றத்தில் இந்த கோவிட் தொற்றினால் உயிரிழந்த நபர்களினுடைய தரவுகளை தர வேண்டும் என்றும், இது தொடர்பான விசாரணைகள் சரியாக நடத்தப்பட வேண்டும், அந்த விசாரணைகளின் மூலம் அதற்கான தீர்வுகள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற கோணத்தில் ஒரு தனிநபர் பிரேரணையை கொண்டு வந்திருக்கிறார். இவ்வாறு நாடாளுமன்றத்தில் எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தனிநபர் பிரேரணைகளை கொண்டு வர முடியும். இதற்கு முன்னர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், LGBTQ சமூகத்தினரை இந்த நாட்டிலே சட்டபூர்வமாக்க வேண்டும், அவர்களுக்கான நடவடிக்கைகளை சரியாக கொண்டு வர வேண்டும் என்று கடந்த அரசாங்கத்திலே நாடாளுமன்றத்திலே இருந்த பிரேம்நாத் சி தொலவத்த ஒரு தனிநபர் பிரேரணையை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்திருந்தார். எவ்வாறாயினும் இது போன்று பல பிரிவுகள்ல, பல தலைப்புகள்ல, பல சமூகம் சார்ந்த பிரச்சனைகள்ல பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறான தனிநபர் பிரேரணைகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த ரவுஃப் ஹக்கீம் கொண்டு வந்திருக்கிற தனிநபர் பிரேரணை என்பது ஒரு சமூகத்தினுடைய கலாசாரம், அவர்களினுடைய சித்தாந்தங்கள், அவர்களினுடைய அடிப்படை உரிமைகள் சார்ந்த விடயம் என்பதால் நிச்சயமாக இது பேசு பொருளாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆனால் இதே ரவுஃப் ஹக்கீம் இதற்கு முன்னரும் வினாவிடை மூலமாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே கேள்விகளை கேட்டிருந்தார். கடந்த நாடாளுமன்ற அமர்வுகளிலே இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் மிகப்பெரிய அளவிலே நாடாளுமன்றத்திலே இடம்பெற்றிருந்தது. அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் இந்த விவகாரங்கள் அடங்கலாக எங்களுக்கு அந்த எரிக்கப்பட்ட ஜனாசாக்களினுடைய தரவுகளை தாருங்கள், இலங்கை முழுவதும் கோவிட் தொற்றினால் எத்தனை நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள், அதிலே எரிக்கப்பட்ட ஜனாசாக்கள் எத்தனை, அவர்களினுடைய தரவுகள் என்ன என்பதை தாருங்கள் என்று கேட்டிருந்தார். ஆனால் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அதே நாடாளுமன்றத்திலே வைத்து அப்படி அந்த தரவுகளை தர முடியாது, அதிலே வைத்திய நெறிமுறை சட்டத்திட்டங்களுக்கு அப்பால் செல்கின்ற விடயம், எனவே அந்த வைத்திய நெறிமுறைகளை மீறி அந்த தரவுகளை எங்களுக்கு தர முடியாது, ஆனாலும் நாங்கள் சட்டமா அதிபரோடு கலந்துரையாடியதன் பின்னர் அதனை தர முடியுமா முடியாதா என்ற விவகாரத்தை உங்களுக்கு சொல்கிறோம் என்று ஞாபகப்படுத்தி இருந்தார். அதற்கு பின்னர் மீண்டும் ரவுஃப் ஹக்கீம் இது தொடர்பாக வினவிய நேரம், இதிலே என்ன சட்ட நெறிமுறைகள் இருக்கின்றன, வைத்திய நெறிமுறைகளுக்கு அப்பால் இது செல்கிறதா என்ற விதத்திலே மிகப்பெரிய அளவிலே கேள்வி எழுப்பியிருந்தார். அன்றைய நாடாளுமன்ற அமர்வுகளிலே இது தொடர்பாக அநேகமான முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருந்தாலும் கூட அது தொடர்பான சரியான பதில்களை தற்பொழுதைய அரசாங்கம் வழங்கவில்லை. ஆனால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விவகாரங்களிலே இறுதியாக எழுந்து, இது மக்களுடைய சித்தாந்தங்கள், அவர்களினுடைய மன உணர்வோடு சம்பந்தப்பட்ட விடயம், அதனை நாங்கள் மதிக்கிறோம், நிச்சயமாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும், இதற்கு பிறகு இப்படி நடக்காமல் இருக்கின்ற பொறுப்பை NPP அரசாங்கமாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற வகையிலே கூறியிருந்தார். அதே நேரத்திலே 87, 88களிலே எங்களுடைய கட்சியின் சார்பானவர்கள் எத்தனையோ பேர் கொல்லப்பட்டார்கள். அந்த கொல்லப்பட்டவர்களுக்கு நாங்கள் ஒரு நாளுமே நட்டையீடு கேட்க மாட்டோம், அவர்களினுடைய விவரங்களை நாங்கள் கேட்கப் போவதும் இல்லை. ஆனாலும் இப்பொழுது இருக்கின்ற அந்த முஸ்லிம் ஜனாசாக்களுக்கு, எரிக்கப்பட்ட ஜனாசாக்களினுடைய குடும்பங்களுக்கு நட்டையீடு கொடுக்கின்ற பொழுது, இல்லது நட்டையீட்டை நாங்கள் கேட்கின்ற பொழுது அந்த ஜனாசாக்களை அவமானப்படுத்துகின்ற விடயமாக அது மாறாதா என்ற கோணத்திலே பேசியிருந்தார். எப்படியாயினும் அந்த நாடாளுமன்ற அமர்வுகளினுடைய இறுதி முடிவு அந்த தரவுகள் கொடுக்கப்படவில்லை என்பதுதான். இந்த தரவுகளை கொடுப்பதற்கு ஏன் இத்தனை தடை என்ற கேள்வி எனக்கும் உங்களுக்கும் வரலாம். RTI மூலமா போட்டா எடுத்திருக்கலாமே, அதான் RTI போட்டா கொடுத்துருவாங்களே, RTI மூலமா நம்ம எடுத்திருக்கலாமே, ஏன் ரவுஃப் ஹக்கீமுக்கு இவ்வளோ வேதனை, ஏன் ரிஷாட் பதியுத்தீனுக்கு இவ்வளோ வேதனை, இல்லைனா ஏன் இந்த முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வளோ வேதனை அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்குள்ள இருக்கும். ஆனால் ஒன்றை மட்டும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள், இங்கே யாரும் அனுரகுமார அரசாங்கத்தை எதிர்த்து பேசவும் இல்லை, அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அமைச்சரவையை எதிர்த்து பேசவும் இல்லை. இந்த நாட்டிலே ஒரு சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்தினுடைய குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். கடந்த அரசாங்கத்திலே அந்த குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்கவில்லை, அதற்கு முன்னே அரசாங்கத்திலே அந்த நிகழ்வுகள் நடைபெற்றிருந்தன. எனவே அது தொடர்பான விசாரணைகளை நடத்துவதாக இருந்தாலும், அது தொடர்பான தகவல்களை கேட்பதாக இருந்தாலும், நேரடியாக அதனை கேட்பதற்கான உரிமையும் கேட்பதற்கான அவகாசமும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இலகுவாக கிடைத்து விடுகிறது. RTI மூலமாக இந்த தகவல்களை பெறுவதற்கு முயற்சித்தால் நாட்டுக்குள்ளே எத்தனையோ நபர்கள் RTI மூலமாக இந்த தரவுகளை பெறுவதற்கு முயற்சித்தும் அந்த முயற்சிகள் அத்தனையும் தோல்வியில் தான் முடிந்திருக்கின்றன. எனவே தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஒரு அரசாங்கம் இருக்கிறது. எனவே அந்த அரசாங்கத்தினுடைய உறுப்பினர்கள் இனவாதம், மதவாதம் எல்லாவற்றையும் கடந்து நாட்டு மக்களுக்கான ஒரு அரசாங்கத்தை செய்யக்கூடியவர்கள். எனவே அவர்களிடத்தில் கேட்டாவது இந்த தரவுகளை பெறக்கூடியதாக இருக்குமோ என்ற கோணத்தில் ஒருவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் அதனை நாடாளுமன்றத்திலே கேட்டிருக்கலாம். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழு கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, கடந்த பொது தேர்தலிலும் சரி, இந்த கோவிட் தொற்றினால் பாதிக்கப்பட்டு யாரெல்லாம் கட்டாய தகனம் செய்யப்பட்டார்களோ அவர்களினுடைய குடும்பங்களுக்கு கட்டாயம் நீதி கிடைக்க வேண்டும், அதற்காக நாங்கள் ஒரு குழுவை அமைத்து விசாரிப்போம் என்ற கோணங்களிலே பகிரங்கமாக கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். ஏன் அந்த குழுவை இன்னமும் அமைக்கவில்லை என்று கேட்பதற்கு இன்னும் காலங்கள் இருக்கிறது. ஏனென்றால் அரசாங்கம் உருவாகி 2-3 மாதங்கள் இப்பொழுது சென்றிருக்கின்றன. அடுத்தடுத்த கட்டங்களிலே அவர்கள் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ஏனென்றால் அதனை விட முக்கியமான எத்தனையோ பிரச்சனைகள், தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் தொடர்பாக அரசாங்கம் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு அதற்கு சுமூகமான தீர்வுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. எனவேதான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் கேட்கின்ற இந்த விவகாரத்தையும் அரசாங்கம் இந்த தரவுகளை கொடுக்காமல் இருக்கின்ற விவகாரத்தையும் இல்லைன்னா இதுக்கப்புறம் கொடுத்தாங்களாக இருந்தால் நிச்சயமாக அது பாராட்டப்பட வேண்டிய விடயம். இந்த விடயங்களை நாங்கள் அரசியல் கண்ணோட்டம் தவிர்த்து பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக இது சமூகத்துக்கு தேவையான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கடந்த யுத்த காலப்பகுதியிலே காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய விவகாரங்கள், யுத்தத்திலே அத்துமீறியவர்களினுடைய விவகாரங்கள், மனித உரிமை மீறல்களிலே ஈடுபட்ட விவகாரங்கள் தொடர்பாக அதே அந்த தமிழ் சமூகம் எத்தனை கோணங்களிலே அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள், சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்காக முனைந்து வருகிறார்கள், ஐக்கிய நாடுகள் சபையிலே எவ்வாறான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். எனவே அது அவர்களினுடைய உரிமை. இந்த அரசாங்கத்தில் அந்த சம்பவங்கள் நடக்காவிட்டாலும் கூட அந்த சம்பவம் நடந்தது இந்த நாட்டில். எனவே இந்த நாட்டிலே எந்த அரசாங்கம் பொறுப்பெடுத்தாலும் கூட அந்த நடந்த சம்பவங்களுக்கு, தேசிய ரீதியிலான பிரச்சினைகளுக்கு தீர்வினை கொடுக்க வேண்டிய நிலை அந்தந்த அரசாங்கங்களுக்கு கடப்பாடாக அமையும். எனவே அது போன்றுதான் இந்த விடயமும். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட இந்த கோவிட் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட விவகாரத்துக்கு ஆதரவாக பேசவில்லை. அதிலே தெளிவாக அவர்கள் அதனை எதிர்த்திருந்தார்கள், தெளிவாக அதற்கு எதிராக குரல் கொடுத்திருந்தார்கள். எனவே அத்தனை எதிர்ப்புகளை முன்வைத்த அந்த கட்சியினர் இப்பொழுது இந்த தரவுகளை தருவதற்கு மறுப்பது என்பது அந்த கட்சியின் மீது முஸ்லிம்கள் முன்வைத்த நம்பிக்கையை கேள்விக்குறியாக்குகின்ற விடயமாகத்தான் இருக்கும். ஒருவேளை இந்த அரசாங்கத்திலும் அந்த தரவுகள் கொடுக்கப்படவில்லை என்றால் அடுத்து வருகின்ற அரசாங்கத்திலும் நிச்சயமாக இது தொடர்பான கேள்விகளை கேட்கத்தான் போகின்றார்கள். எனவே இந்த விவகாரத்திலே நிச்சயமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும், நிச்சயமாக அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அந்த கோவிட் தொற்று காலத்திலே நியமிக்கப்பட்ட குழுவினுடைய தலைவர் டாக்டர் பெத்திகா விதானகே இப்பொழுது இலங்கையிலே இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆஸ்திரேலியாவிலே இருக்கிறார். எனவே அவர் தலைமையிலான குழுவின் மூலம் எடுக்கப்பட்ட தீர்மானம் அதிலே வந்திருந்தது. அதே நேரம் முன்னாள் சுகாதாரத்துறையினுடைய பணிப்பாளராக இருந்த அனில் ஜெயசிங்கை இந்த விவகாரத்திலே நேரடியாக இல்லை ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டுதான் ஆக வேண்டும் என்ற கோணத்திலே கருத்துக்களை தெரிவிக்காவிட்டாலும் கூட அவர் அதனை நியாயப்படுத்தி இருந்த எத்தனையோ வீடியோ காட்சிகள் நிறைய இடங்களில் பகிரப்பட்டு வந்தது. எனவே மெத்திகா விதானகே தண்டிக்கப்பட வேண்டும் என்பதும், இல்லைன்னா அந்த குழு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதும், அந்த குழுவுக்கு இந்த தேர்வை எடுப்பதற்கு யார் அரசியல் அழுத்தங்களை கொடுத்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டியதும் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய ஒரு கடமை. ஏனென்றால் அதனை அவர்கள் பல மேடைகளிலே நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி ஜனாதிபதி தேர்தலிலும் சரி பேசியிருக்கிறார்கள். அந்த விவகாரத்தை சரியாக புரிந்து கொண்டு அரசியல் கோட்டுக்கு அப்பால் வந்து சமூகத்துக்கு தேவையான ஒன்று என்று இதனை சிந்தித்தால் வீணாக கமெண்ட் பண்ணக்கூடியவர்கள் இதிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டி வரும். ஏனென்றால் இது சமூகத்துக்கு தேவையான ஒன்று. தேவையான ஒன்றை நாங்கள் உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டியது எங்களுடைய கடமை. எனவே அவ்வாறு உரிமைகளை பெற்றுக்கொள்கின்ற விடயத்திலே நாங்கள் ஆரோக்கியமான விமர்சனங்களை முன்வைத்து ஆரோக்கியமான கேள்விகளை முன்வைத்து அவைகளை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுதுதான் அது நாட்டுக்கும் எங்களுக்கும் யதார்த்தபூர்வமான விடயமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்வீர்கள். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் அடுத்த தொகுப்பில்.